வணக்கம். இயற்கை உணவுகள் அனைத்துமே எப்பொழுதும் நமக்கு ஆரோக்கியத்தை வழங்குபவைதான். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் நாம் சமைக்கும் பொழுது செய்யும் சில தவறுகளால் காய்கறிகளில் உள்ள பல முக்கியமான ஊட்டச்சத்துக்களை இழக்கின்றோம். உடலுக்கு ஆரோக்கியமான உணவை எப்படி தயார் செய்வது, நாம் செய்யும் தவறுகள் என்ன என்பது குறித்து இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுவிட்டு இறுதி வரை பாருங்கள்.
இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள்.
முதலில் காய்கறிகளை வெட்டிவிட்டு அதன் பிறகு கழுவும் முறையை பலரும் பின்பற்றுகிறார்கள். இது மிகவும் தவறான ஒன்றாகும். காய்களை கழுவிய பிறகு நறுக்குவதை பழக்கமாக்கி கொள்ளுங்கள். ஏன் என்றால் நறுக்கிவிட்டு கழுவும் பொழுது நாம் பல ஊட்டச்சத்துக்களை இழக்கின்றோம். எங்கள் பாட்டி காய்களை எப்பொழுதும் பெரிதாக நறுக்கி சமைப்பார்கள். காய்களை எப்போதும் மிகச் சிறிய துண்டாக்கி நறுக்காதீர்கள். ஏன் என்றால் சிறிய துண்டுகளாக நறுக்கி வைக்கும் பொழுது காற்றுடன் அவை வினை புரிவதால் நாம் ஊட்டச்சத்துக்களை இழக்கின்றோம். எனவே எப்போதும் காய்கறிகளை பெரிய துண்டுகளாக நறுக்கி சமையுங்கள். சத்தான உணவிற்காகத்தான் காய்கறிகளை சாப்பிடுகிறோம், அழகு பார்ப்பதற்காக அல்லவே. உணவை எப்போதும் குறைவான தண்ணீரில் சமைக்க பழகுங்கள். ஏன் என்றால் அதிக தண்ணீரில் சமைப்பது பல ஊட்டச்சத்துக்களை சிதைக்கின்றது. எனவே குறைந்த நீரில் குறைவான வெப்பத்தில் சமைப்பது நல்லது. உணவை சமைக்கும்போது அதிக வெப்பத்தில் சமைப்பது எப்படி தவறானதோ அதே போல அந்த உணவை மீண்டும் சூடுபடுத்துவது அதிலுள்ள ஊட்டச்சத்துக்களை மேலும் சிதைக்கும். முக்கியமாக காய்கறிகளை வெட்டிய உடனேயே சமைக்கத் தொடங்கிவிடுங்கள். ஏன் என்றால் நீங்கள் தாமதமாக சமைக்கும்போது அதிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் காற்றில் வினைபுரிந்து அதனை இழக்க நேரிடும். காய்கறிகள் மற்றும் அரிசியை சமைத்த பிறகு மீதமிருக்கும் தண்ணீரை வீணாக்காதீர்கள். ஏன் என்றால் இந்த தண்ணீரில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கும். இந்த தண்ணீரை கொண்டு உணவை சமைப்பது உணவின் சுவையையும் ஊட்டச்சத்தையும் அதிகரிக்கும். வேர் காய்கறிகள் பூமிக்குள் இருந்து கிடைக்கும் காய்கறிகளான உருளைக்கிழங்கு, கேரட், இஞ்சி போன்ற காய்கறிகளை எப்போதும் தோலுடன் தான் வேக வைக்க வேண்டும். தோலுடன் வேக வைக்கும் பொழுது அதிலுள்ள ஊட்டச்சத்துக்களை நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியும். காய்கறிகளை சமைப்பதற்கு ஆவியில் வேக வைத்தல், அழுத்த கொதிகலன் முறை, அதாவது பிரஷர் குக்கர் போன்ற சமையல் முறைகளை பயன்படுத்தி சத்துக்கள் வீணாகாமல் பாதுகாக்கலாம். காய்கறிகளை சமைக்கும் பொழுது அதில் பேக்கிங் சோடாவை சேர்க்காதீர்கள். இது காய்கறிகளின் நிறத்தை தக்க வைத்துக் கொள்ள மட்டுமே உதவும். ஆனால் சமையலின் செயல்முறை வேகத்தையும் அதிகரிப்பதால் காய்கறிகளில் உள்ள வைட்டமின் சியை சிதைத்துவிடும்.
அதிக வெப்பத்தில் சமைக்கும் போதும் அதிக நேரம் சமைக்கும் போதும் காய்கறிகளில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் சிதைக்கப்படுகின்றன. ஊட்டச்சத்துக்கள் மிகவும் மென்மையானவை. வெப்பம் அவற்றை எளிதில் அழித்துவிடும். காய்கறி சாலட் பரிமாறுவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பாக மட்டுமே தயாரிக்க வேண்டும். இதனால் ஊட்டச்சத்துக்களின் இழப்பை தடுக்கலாம். சாலட் தயாரிப்பில் எலுமிச்சை சாறு போன்ற அமிலங்களை சேர்ப்பதன் மூலம் காய்கறிகளில் உள்ள உயிர்ச்சத்து இழப்பு தடுக்கப்படுகின்றது. ஏன் என்றால் உயிர்ச்சத்து அமிலங்களில் அழியாமல் நிலைத்திருக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.